ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இந்த இன்றைய பதிவில் நாம் என்னுடைய வாழ்க்கையில் ஜாதகங்களை பார்த்ததில் மிகவும் அதிசயிக்கத்தக்க ஜாதகம் என்ற தலைப்பில் அதன் வரிசையில் இன்று நாம் காண இருப்பது ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். ஒரு 50 வயது மதிக்கத்தக்க, தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கிற 50 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணின் ஜாதகம். நான் அந்த பெண்ணுடைய ஜாதகத்தை ஒரு 20-21 வயதிலிருந்து பார்த்திருக்கிறேன். தற்போது அவருக்கு 50 வயதாகிறது. இந்த பெண்ணுடைய ஜாதகம் ஒரு ராஜயோக ஜாதகம். தற்போது அமோகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு பெண்ணின் ஜாதகம் இது. வயது என்பது 50 வயதுன்னு சொல்லியிருக்கிறேன். திருமணம் ஆகிவிட்டது. கணவன் மனைவி இருவருக்கும் ஒரே ஒரு ஆண் குழந்தை மட்டும்தான். இதுதான் இவருடைய வாழ்க்கை நிலை, தற்போதைய நிலை. மிக மிக உயரிய அந்தஸ்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு பெண்ணின் ஜாதகம். சரி, இது எந்த வகையில் ராஜயோக ஜாதகத்தை சேர்ந்தது என்பதை ஜாதகத்தில் இருந்து விளக்கமாக நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இருந்தாலும் இந்த பெண்ணுடைய பிறப்பை பற்றி சொல்லிவிட வேண்டும். இந்த பெண் குழந்தையை பொறுத்தவரை ஒரே ஒரு பெண் குழந்தை தான். இவருக்கு முன்னும் எந்த உடன்பிறப்பு இல்லை, இவருக்கு பிறகும் எந்த உடன்பிறப்பும் இல்லை. ஒரே ஒரு பெண் குழந்தை தான் இவருடைய தாய் தந்தையருக்கு. ஒருவருடைய வருமானம்தான்.
மிகவும் சாதாரண குடும்பத்தில் பிறந்த ஜாதகர் இந்த பெண் ஜாதகர். அதுதான் இதனுடைய விளக்கம். ஆனால் மிக மிக சாதாரண குடும்பத்தில் பிறந்து ஒரு ராஜயோகம் என்ற யோகத்தை பெற்று வாழ்க்கையில் படித்து முன்னேறி மிக உயரிய அந்தஸ்தில் தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு பெண்ணுடைய ஜாதகம். அந்த பெண்ணுடைய ஜாதகத்தை தான் போட்டிருக்கிறேன். தற்போது அதற்குண்டான விளக்கத்தை நான் தருகிறேன். அதாவது இந்த பெண் பிறந்தது மீன லக்னத்தில். மீன லக்னம், ராசி உத்தர நட்சத்திரம், சிம்ம ராசி. உத்தர நட்சத்திரத்தில் இருப்பு தசை பார்த்தீர்களானால் பிறந்த பொழுது 3 வருடங்கள் 4 மாதம். அதாவது உத்தர நட்சத்திரத்தில் சொல்லப்போனால் இரண்டாவது பாதம் வருகிறது. 3 வருடங்கள் 4 மாதங்கள் இருப்பு தசை. இதுதான் இவருடைய தசா இருப்பு. லக்னத்தில் பார்த்தீர்களானால் லக்னாதிபதி மீனத்திற்கு லக்னாதிபதி குரு ஆட்சி, சுக்கிரன் உச்சம், 3ஆம் வீட்டில் கேது, 4இல் சனி, 6ஆம் வீட்டில் சந்திரன், 7, 8, 9இல் ராகு உச்சம், 10, 11, 11இல் செவ்வாய் உச்சம், 11இல் புதன், 12இல் சூரியன். இதுதான் இவருடைய கிரக நிலைகள். உச்சம் பெற்ற கிரகத்தை பார்த்தீங்கன்னா 3 கிரகங்கள் உச்சம் பெற்றிருக்கின்றன. லக்னத்தில் குரு ஆட்சி, சுக்கிரன் உச்சம், 9இல் ராகு உச்சம், 11இல் செவ்வாய் உச்சம். ஒரு கிரகங்களோ அல்லது இரு கிரகங்களோ உச்சம் பெற்றாலே பொதுவாக சில பேருடைய ஜாதகங்கள் மிக சக்தி வாய்ந்ததாக வேலை செய்யும். ஆனால் இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் எடுத்துக்கொண்டீர்களானால் 3 கிரகங்கள் உச்சம் பெற்றிருக்கிறது. சுக்கிரன் உச்சம், செவ்வாய் உச்சம், ராகு உச்சம். தற்போது இந்த பெண்ணுடைய வயது 50 வயதாகிறது. அப்போது என்ன இந்த ஜாதகத்தில் என்ன சூட்சமங்கள் ஒளிந்து கொண்டிருக்கிறது? இந்த ஜாதகம் கண்டிப்பாக ஒரு ராஜயோக ஜாதகம். சரி, எப்படி என்று எடுத்துக்கொண்டோம்னால், எந்த ஒரு ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தையினுடைய தாய் தந்தையர் குழந்தைக்காக சம்பாதித்து வைப்பார்கள். ஆனால் இந்த பெண்ணை பொறுத்தவரை, இந்த பெண் குழந்தையை பொறுத்தவரை படிக்கின்ற வயது வரை எந்த வசதியும் கிடையாது. ஒரு வாடகை வீட்டில் வாழ்ந்த குடும்பம், ஒரு நபருடைய வருமானம், படித்தது வளர்ந்தது எல்லாம் ஒரு அரசாங்க பள்ளியில்தான், தனியார் பள்ளி கூட கிடையாது. அப்பேற்பட்ட தனியார் அரசாங்க பள்ளியில் படித்து படிப்பின் வழியாக உயர்கல்வி படித்து படிப்பின் வழியாக ஒரு வேலையில் அமர்ந்து அந்த வேலை மூலமாக மிக உயர்ந்த நிலையை எட்டி பிடித்த ஜாதகம். அது எந்த வகையில் என்று பார்ப்போம். லக்னாதிபதி குரு பகவான், மீன லக்னத்துக்கு அதிபதி குரு பகவான் ஜென்ம லக்னத்தில் ஆட்சி. முதல் சுபகிரகம் ஆட்சி. இரண்டாவது சுபகிரகமான சுக்கிரன் 3 8 கூடிய சுக்கிரன் ஜென்ம லக்னத்தில் உச்சம். மூன்றாம் வீட்டில் கேது பகவான். அதனால்தான் இவருக்கு இளைய சகோதரம் கிடையாது. இளைய சகோதர தோஷம் இருப்பதால் இவருக்கு பிறகு எந்த சகோதரனும் கிடையாது, சகோதரியும் கிடையாது. நான்கில் சனி பகவான். நான்காம் வீட்டில் சனி பகவான் அமரும்போது அதனுடைய யோகம் என்னவென்றால், எந்த இடத்தில் இருக்கிறார்களோ அல்லது எந்த இடத்தில் படித்தாலும் சரி, எந்த இடத்தில் வேலை செய்தாலும் சரி, தன்னை ஒரு தலைமை பதவிக்கு தன்னால் இயல்பாகவே இந்த சனி பகவான் கொண்டு போய் அமர்த்தி விடுவார். அந்த அமைப்பு பெற்று சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். 5 கூடைய சந்திரன் ஆறாம் வீட்டில், 6 கூடைய சூரியன் 12இல். அப்படி என்றால் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், மாத்திருக்காரகனான சந்திரன் ஆறாம் வீட்டில் மறைந்து காணப்படுகிறார். பிதா காரகனான சூரியன் 12இல் மறைந்து காணப்படுகிறார். தாய் தந்தையரிடமிருந்து ஒரு 50,000 ரூபாய் சொத்து கூட கிடையாது இந்த குழந்தைக்கு. வளருகின்ற சமயத்தில் தாய் தந்தையர் கொடுத்தது படிப்பு மட்டுமே, படிப்பு மட்டுமே கொடுத்தார்கள். அது கூட அரசாங்க பள்ளியில் படித்த பெண் குழந்தை. இவ்வாறாக இந்த ஜாதகம் செயல்படுகிறது. ஒரு பிறந்த போது பார்த்தீர்களானால் 3 வருடம் 4 மாதம் சூரிய தசை இருப்பு, சந்திர தசை இருப்பு 10 வருடம், 10 13 செவ்வாய் உச்சம் பெற்ற செவ்வாய் தசை வந்து விடுகிறது. 7 10 13 7 20 வயது வரை செவ்வாய் தசை பூர்த்தியாகிறது. செவ்வாய் உச்சம் பெற்றதால் செவ்வாய் இந்த லக்னத்திற்கு 2 குடையவன் 9 குடையவன். இந்த 2 சுபஸ்தானாதிபதிகளுக்கு அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். அது முதல் யோகம். அந்த திசை சரியாக படிக்கும் வயதில் வந்துவிடுகிறது. 10 13 7 20 20 வயது 4 மாதங்கள் வரை செவ்வாய் தசை. அதாவது பள்ளி படிப்பில் நன்றாக படித்து ஒரு ஒரு 10 இடத்திற்குள் வந்து விடுகிறார். அதன் பிறகு அந்த படிப்பை வைத்து உயர்கல்வியில் சேர்ந்து விடுகிறார். ஒரு 100 ரூபாய் கூட செலவில்லாமல் மெரிட்டில் உயர்கல்வி படிக்கிறார், இன்ஜினியரிங் முடிக்கிறார். அவ்வாறாக 20-21 வயதில் இவர் இன்ஜினியரிங் முடித்து விடுகிறார். 20-21 வயதில் ராகு தசை ஆரம்பமாகிறது. 18 வருடங்கள் ராகு உச்சம், பாகியஸ்தானத்தில் ராகு உச்சம். 20 வயதிலிருந்து 38 வயது வரை ராகு தசை. இந்த ஜாதகத்தில் என்ன விசேஷம் என்றால் 1 2 3 4 5 6 7 8 9 பாகியஸ்தானம் என்ற இடத்தில் ராகு உச்சம். அந்த 9 கூடைய செவ்வாய், பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய், அதாவது இந்த இடத்தில் உற்று கவனியுங்கள், லக்னத்திற்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 9 கூடைய செவ்வாய் 11இல் உச்சம், லாபஸ்தானத்தில் உச்சம். அந்த 9ஆம் வீட்டில் ராகு உச்சம். அப்பொழுது ராகு என்ன செய்வார் என்று கேட்டீர்களானால், 9ஆம் அதிபதி செய்யக்கூடிய வேலையை ராகு செய்து முடிப்பார். எந்த இடத்தில் ராகு அமர்கிறாரோ அந்த இடத்தின் அதிபதி செய்ய வேண்டிய வேலையை ராகு செய்து முடிப்பார். அது ராகு பகவான் இந்த இடத்தில் உச்சமாக திகழ்வதால் அந்த செவ்வாய் செய்ய வேண்டிய வேலையை, பாக்யாதிபதி செய்ய வேண்டிய வேலையை இந்த ராகு பகவான் செய்து முடிப்பார். அதே வேளையில் அந்த 9க்கு அதிபனும் 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் உச்சமடைகிறார். எனவே செவ்வாயும் நல்லது செய்கிறது, ராகுவும் நல்லது செய்கிறது. அந்த திசைதான் இள வயதில் செவ்வாய் திசை 21 வயது வரை, அதன் பிறகு 18 வருடங்கள் ராகு திசை, 20 ஒரு 18 38 வயது வரை ராகு தசை. சரி, என்ன செய்கிறது இந்த ஜாதகத்தில், என்ன அப்படி ஒரு யோகம் இருக்கிறது என்று கேட்டீர்களானால், முதலில் லக்னாதிபதி மிகவும் பலமாக ஆட்சி பலனில் அமர்ந்திருக்கிறார். ராசியாதிபதி 6க்கு அதிபதியாகி விடுகிறார். ராசியாதிபதி 6க்கு அதிபதி. இந்த ஜாதகத்தை பார்த்தீர்களானால் சஷ்டாங்க ஜாதகம் என்று கூட சொல்லலாம். அதாவது லக்னம் முதல் என்ன வருகின்ற 1 2 3 4 5 6, 6இல் சந்திரன். இந்த சந்திரனுக்கு 8இல் லக்னம். 1 2 3 4 5 6 7 8 சஷ்டாங்க ஜாதகம் என்று கூட இதை சொல்லலாம். சில நேரங்களில் சஷ்டாங்க ஜாதகங்கள் பலமாக வேலை செய்யும். அந்த அடிப்படையில் இந்த 6 குடையவன் என்னதான் இருந்தாலும் ராசியாதிபதியாக இருந்தால் கூட சூரியன் பாவகிரக வரிசையில் வருகிறார். எனவே அந்த 6க்கு அதிபதி, இன்னும் மற்றொன்று ருணரோக சத்துருஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன், 6க்குடைய சூரியன் 12இல் மறைந்து விடுகிறார்.
இதுதான் நீங்கள் யோகம். அதே வேளையில் 4க்குடைய புதன், 7க்குடைய புதன் 11ஆம் வீட்டில் ஜொலிக்கிறார். உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சனி பகவான் வீட்டில் ஜொலிக்கிறார். அந்த புதன், அதாவது புதனும் சனியும், 11ஆம் அதிபதி புதனும் 4க்கு அதிபதி புதனும் 11ஆம் அதிபதி சனியும் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள். 11ஆம் அதிபதியான சனி 4ஆம் வீட்டிலும், 4ஆம் வீட்டு அதிபதியான புதன் 11ஆம் வீட்டிலும் பரிவர்த்தனை யோகம் பெறுவதால் தான் இந்த பெண் ஜாதகர் பிஇ இன்ஜினியரிங் நல்ல முறையில் ஒரு 1000 ரூபா கூட டொனேஷன் கொடுக்காம மெரிட்டில் படித்து மெரிட்டில் பாஸ் பண்ணி நல்ல நிலையில் உயர்கிறார்கள். அதற்கு காரணம் சனி புதன் பரிவர்த்தனை யோகம். பரிவர்த்தனை யோகம் என்று இருக்கிறது. 3 கிரகங்கள் உச்சமடைந்திருக்கின்றன. லக்னாதிபதி ஆட்சி பலன் பெறுகிறார். அதுதான் இந்த ஜாதகத்தின் உண்மை நிலை. சரி, என்ன நடக்கிறது இந்த சனி பகவான் திசையில்? என்ன 21 வயதில் பிஇ முடித்து உடனடியாக வேலை கிடைக்கிறது. வெளியூரில் வேலை கிடைக்கிறது. 21 வயதில் வேலைக்கு செல்கின்ற நபர் 23 வயது வரை வெளியூரில் வேலை செய்கிறார். 24வது வயதில் வெளிநாட்டிற்கு வாய்ப்பு கிடைக்கிறது. இவர் வேலை செய்கின்ற கம்பெனியே விசா, ஒர்க் பர்மிட் அனைத்தும் எடுத்து கொடுத்து வெளியூருக்கு, அதாவது வெளிநாடுக்கு அனுப்புகிறது. வெளிநாட்டில் மூன்று வருடங்கள் வேலை செய்து நல்ல நிலையில் உயர்கிறார். அப்பொழுதென்றால் குடும்பம் நிலை உயர்கிறது. குடும்பத்தில் ஒருவருடைய வருமானம் மட்டும்தான், அதுவும் வாடகை வீடு. இவ்வாறாக இருக்கக்கூடிய அந்த குடும்பம், இந்த ஒரே ஒரு பெண் தான், பெண் குழந்தை. இந்த பெண் படித்து வேலைக்கு சென்று அந்த குடும்ப நிலையையே உயர்த்தி விடுகிறது. அவ்வாறாக 27 வயது வரை வெளிநாட்டில் வேலை செய்கிறார். மறுபடியும் இங்கு வரவேண்டிய கட்டாயம் வந்து விடுகிறது. 28வது வயதில் இங்கு வந்து விடுகிறார். எனவே இங்கு வரும்பொழுது திருமண வயது எட்டி விடுவதால் அவருடைய குடும்பத்தில் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்கிறார்கள். ஆனால் இந்த ஜாதகத்தில் ஒரு சூட்சமம் இருக்கிறது. லக்னத்தில் குரு ஆட்சி, சுக்கிரன் உச்சம், செவ்வாய் உச்சம், ராகு உச்சம். அதாவது ராகு என்பது சந்தர்ப்பத்தை கொண்டு வந்து சேர்ப்பது, சுக்கிரன் என்பது உச்சமடையும் போது காதல் என்பது கண்டிப்பாக அவர்கள் வாழ்க்கையில் குறுக்கிடும். செவ்வாயும் உச்சமாகிறார். செவ்வாயும் சுக்கிரனும் உச்சம் பெறுவதால், இது குடும்பாதிபதி செவ்வாய் 11ஆம் இடத்தில் உச்சம் பெறுவதாலும், 9ஆம் அதிபதி செவ்வாய் 11ஆம் இடத்தில் உச்சம் பெறுவதாலும், திருமண வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் களத்திராதிபதி சுக்கிரன் ஜென்ம லக்னத்திலே உச்சம் பெறுவதாலும் இவர் காதல் புரிகிறார், காதல் திருமணம் புரிகிறார். காதல் திருமணம் ஒரு 28 வயதில் காதல் திருமணம் முடிந்து விடுகிறது. சரி, இப்பொழுது ஒரு பெண்ணினுடைய ஜாதகம் என்பதால் களத்திரஸ்தானம் எவ்வாறு வலுப்பெறுகிறது, அது வலுவாக இருக்கிறதா அல்லது எவ்வாறு இருக்கிறது என்பதை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். அதாவது களத்திரஸ்தானத்தையும் மாங்கல்ய ஸ்தானத்தையும் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். ஏழாம் இடம் என்பது மீன லக்னத்திற்கு ஏழாம் இடம் என்பது கன்னியா ராசி. அந்த கன்னியா ராசிக்கு அதிபதி புதன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய களத்திராதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனே மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதியாகிறார். அவர் ஜென்ம ராசியில் உச்சம் பெறுகிறார். எனவே மாங்கல்ய பலம் உண்டு. அதே நேரத்தில் குருவுடன் சேர்வதால், சுக்கிரனும் குருவும் இணைவதால் மாங்கல்ய பலம் உண்டு. காதல் திருமணம் வெற்றி அடைகிறார் இந்த ஜாதகர். காதல் திருமணத்திலும் வெற்றி அடைகிறார், காதலிலும் வெற்றி அடைகிறார், வாழ்க்கையிலும் வெற்றி அடைகிறார். அவ்வாறு இருக்கும்பொழுது புதன் முக்கியமான இடம் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, திருமண செய்து கொண்ட அந்த மணமகனுடைய வாழ்க்கை, கணவனுடைய வாழ்க்கை புதன் சொல்லும். புதன் 11ஆம் இடத்தில் அமர்கிறார், லாபஸ்தானத்தில் சனி பகவானின் வீட்டில். சனி புதன் பரிவர்த்தனை யோகம் பெறுவதால் இவரை திருமணம் செய்து கொண்ட நபரும் இவருடன் இணைந்து வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் முன்னேறி விடுகிறார். படிப்பு, உத்தியோகம், வெளிநாடு யோகம் அனைத்தும் கிட்டுகிறது. அவரும் இவருடன் இணைந்து பயணிக்கும்போது ஒரு மிகப்பெரிய உயரிய அந்தஸ்தில் இவரை விட அவர் இன்னும் படித்தவர், இவருக்கு கணவனாக வருபவர் இவரை விட இன்னும் நன்றாக படித்தவர். இருவரும் இணைந்து வாழ்க்கையில் போராடி மிக பெரிய உயரிய நிலையை எட்டிவிடுகிறார்கள். இருவரும் இணைந்து வெளிநாட்டில் பணிபுரிகிறார்கள். அடுத்தது எனவே இவருக்கு அந்த குழந்தை பாக்கியம் என்ற ஒன்று மட்டும், அதாவது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஐந்து கூடைய, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் ஆறாம் வீட்டில் அமர்ந்து மறைந்து அதே ஆறு கூடைய சூரியனுடைய பார்வை பெறுவதால் ஒரே ஒரு குழந்தை, ஆண் குழந்தை இவர்களுக்கு, அதையும் சற்று தாமதமாகவே பெற்றுக்கொள்கிறார்கள் 31 வயதில்.
இந்த பெண்ணுக்கு ஒரு 31 வயதில் தான் குழந்தை பெற்றுக்கொள்கிறார். இவ்வாறாக இவருடைய வாழ்க்கை நகர்கிறது. கணவன் மனைவி இணைந்து வாழ்க்கையில் போராடி வெளிநாடுகளில் போய் வேலை செய்து தங்களுடைய வாழ்க்கை நிலையை உயர்த்தி கொள்கிறார்கள். இவருடைய யோகம் இவருடைய கணவருக்கும் வேலை செய்கிறது. கணவருடைய ஜாதகமும் பலமாகத்தான் அமையும் இந்த ஜாதகத்தை பொறுத்தவரையில். எனவே இருவருடைய ஜாதகம் ஒருங்கிணைந்து வேலை செய்து ஒரு உயரிய நிலையை எட்டி பிடிக்கிறார்கள் வாழ்க்கையில். இவ்வாறாக இவருடைய வாழ்க்கை, பொருளாதார நிலை, சொத்து சுகம் என்று பல வகையிலும் முன்னேற்றமடைந்து கிட்டத்தட்ட இந்த ராகு தசை முடியும் தருவாயில் 20 ஒரு 18 38 39 வயதில், கணவருக்கு ஒரு 40 வயது இருக்கும், ஒரு வருஷம்தான் வித்தியாசம் இருக்கும். ஒரு கணவருக்கு ஒரு 40 வயது, அது போன்ற வயதில் இவர்களுக்கு 2 வீடு, 2 காரு, பங்களா போன்றவை எல்லாம் உருவாகி விடுகிறது. வாழ்க்கை நிலை மிக உயரிய இடத்தை எட்டி பிடித்து விடுகிறார்கள் 40 வயதில். அடுத்தது 38 வயதுக்கு பிறகு குரு பகவானுடைய திசை ஆரம்பம். குரு பகவான் இந்த லக்னத்திற்கு, மீன லக்னத்திற்கு லக்னாதிபதி குரு, 10ஆம் அதிபதி குரு லக்னத்தில் ஆட்சி பெறுகிறார். எனவே குரு தசையும் யோக தசையாக மாறிவிடுகிறது. குரு தசையும் யோக தசையாகி விடுகிறது. எவ்வாறு என்று கேட்டீர்களானால், 38 வயதுக்கு பிறகு 16 வருடங்கள் 54 வயது வரை குரு பகவானுடைய தசை, தன காரகன். அதே வேளையில் 10க்கு அதிபதி, ஜீவனஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி, கர்மஸ்தானாதிபதி குரு லக்னாதிபதியும் ஆகிவிடுகிறார். கேந்திரத்தில் ஆட்சி பலன் பெறுகிறார். அதாவது தனுசு லக்னத்தில் குரு அமர்ந்தால் கேந்திராதிபத்திய தோஷம், மீன லக்னத்திற்கு குரு அமர்ந்தால் கேந்திராதிபத்திய தோஷம் கிடையாது. லக்னத்தில் குரு ஆட்சி பெறுகிறார். லக்னத்திலிருந்து என்ன வருகின்ற 4ஆம் வீட்டில் சனி அமர்வதால் இவர் எந்த இடத்தில் வேலை செய்தாலும் எந்த இடத்தில் பணிபுரிந்தாலும் அந்த தலைமை பதவியானது தன்னாலேயே இவர்களுக்கு கிட்டிவிடுகிறது. இன்றளவில் பார்த்தீர்களானால் குறைந்தது ஒரு 500 நபர் இவருக்கு கீழே வேலை செய்கிறார்கள். கிட்டத்தட்ட இந்த பெண் நபரானவர் கணவருடன் இணைந்து குறைந்தது ஒரு 10 நாடுகளுக்கு சென்று வந்திருப்பார். இவர்களுக்கு நான் சொன்னது போல இன்றளவு பார்த்தீர்களானால் ஒரு 3-4 வீடுகள், அனைத்தும் 3 காரு, அவருடைய ஸ்டேட்டஸ், ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் அனைத்தும் பார்த்தீர்களானால் கிட்டத்தட்ட ஒரு 20 கோடிக்கு மேல் இருக்கிறது. நல்ல நல்ல வாழ்க்கை, நல்ல இல்வாழ்க்கை, ஒரே ஒரு குழந்தை, ஆண் குழந்தை. அவருடைய வாழ்க்கை இன்றளவு வரை சுமூகமாக சென்று கொண்டிருக்கிறது. எந்தவித பிரச்சனையும் கிடையாது. கணவன் மனைவி ஒற்றுமை, வாழ்க்கையில் முன்னேற்றம். அதை தவிர இன்றளவு பார்த்தீர்களானால் அவருடைய பையனாகப்பட்டவன், அவருக்கு பிறந்த மகனாகப்பட்டவன் வெளிநாட்டில் படித்து கொண்டிருக்கிறார். இவர்கள் கிட்டத்தட்ட குறைந்தது ஒரு 10-11 நாடுகளுக்கு சென்று வந்திருப்பார்கள் இருவரும். அவ்வளவு பிரமாதமான ஜாதகம் இந்த பெண்ணுடைய ஜாதகம். இந்த பெண்ணுடைய ஜாதகம் கண்டிப்பாக ஒரு ராஜயோக ஜாதகம். சாதாரணமான ஒரு குடும்பத்தில் பிறந்து, எளிய குடும்பத்தில் பிறந்து, அதுவும் ஒரே ஒரு பெண்ணாக பிறந்து, அந்த குடும்பத்தையும் உயர்த்தி தானும் உயர்ந்து, அதே வேளையில் தான் கட்டிய கணவனையும் உயர்த்தி தன்னுடைய வாழ்க்கையும் உயர்த்தி கொண்டு இன்றளவு ஒரு பெரிய அளவில் ஒரு ராஜயோக ஜாதகமாக இந்த பெண் ஜாதகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நல்ல முறையில் சந்தோஷமாகவும் தீர்க்கமாகவும் அதே வேளையில் பலருக்கு உபகாரமாகவும் மிக நல்ல முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் கணவன் மனைவியாக. இவ்வாறாக இந்த ஜாதகம் செயல்படுகிறது. அதாவது 38 வயதிலிருந்து ராகு தசை 54 வயது வரை. தற்போது வயது இந்த பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா 50 வயதாகிறது. 54 வயதில் சனி பகவானுடைய தசை பிறக்கிறது. என்னுடைய கூற்று உண்மையானால் சனி மகாதசை பிறக்கும்போது இவர்கள் இந்தியாவில் இருக்க மாட்டார்கள். இவர்கள் வெளிநாட்டில் செட்டிலாகி விடுவார்கள். வெளிநாட்டு பிரஜையாக இவருடைய மகன் படிப்பை முடித்து பெரிய அளவில் அமர்ந்து வேலையில் அமர்ந்து விடுவார். இவரும் இந்த ஜாதகரும் இந்த ஜாதகத்தினுடைய கணவரும் இருவரும் இணைந்து இவருடைய 54வது வயதுக்கு பிறகு இருவரும் மகனுடன் வெளிநாட்டில் அமர்ந்து விடுவார்கள். 3 பேரும் வெளிநாட்டில் வாழ்க்கை. இவருக்கு வெளிநாட்டு வாழ்க்கை தான், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இவ்வாறாக இந்த ஜாதகம், இந்த பெண்ணுக்கு இந்த ஜாதகம் வழிநடத்தி கொண்டு செல்கிறது. எனவே இந்த ஜாதகத்தில் மிக முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு ஜாதக குறிப்பு என்று எடுத்துக்கொண்டோமானால், கிரகங்களுடைய குறிப்பு என்று எடுத்துக்கொண்டோமானால், முதல் விஷயம் லக்னாதிபதி வலுப்பெற்றிருக்கிறார்.
இரண்டாவது விஷயம், களத்திராதிபதி வலுப்பெற்றிருக்கிறார். எனவே தான் கணவனுடைய வாழ்க்கையும் நன்றாக இருக்கிறது. மூன்றாவது விஷயம், லக்னத்திற்கு 7ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். நான்காவது விஷயம், 2 பொருளாதாரம், தன குடும்ப வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2க்கு அதிபதி செவ்வாய், பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். ஐந்தாவதாக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் 9ஆம் இடத்தில் ராகு அமர்ந்து உச்சம் பெற்றதால் அவருடைய தந்தைக்கு எந்தவித தொழிலோ வருமானமோ கிடையாது. இவர் பெற்ற பிள்ளையை வைத்து அவர் சுகமடைந்திருக்கிறார் என்பது இந்த 9ஆம் இடம் என்பது பிதாஸ்தானம். 9இல் ராகு அமர்ந்திருப்பதால் தந்தையால் எந்த பயனும் கிடையாது. ஆனால் இவரால் தந்தைக்கு நிரம்ப பயனுண்டு. அதாவது பிதாகாரகன் 12இல் மறைந்து விட்டார். பிதாஸ்தானத்தில் ராகு உச்சம் பெறுவதால் தந்தையால் ஒரு பயனும் கிடையாது. ஆனால் தந்தைக்கு இந்த ஜாதகர் பயனாக இருப்பார். அதேபோல் மாத்திருக்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 6ஆம் இடத்தில் மறைவதால், 4ஆம் வீட்டில் சனி பகவானும் அமர்ந்திருப்பதால் 1 2 3 4 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் அம்மாவினால் பெரியதளவு பயனில்லை, ஆனால் பரவாயில்லை. அதே நேரத்தில் மாத்திருக்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் 6ஆம் வீட்டில் மறைந்திருக்கிறார். 6இல் சந்திரன், 12இல் சூரியன். எனவே இவர் பிறந்த குடும்பத்திற்கே இந்த ஒரு நபருடைய ஜாதகம்தான் ஆணிவேராக செயல்படுகிறது. இன்றளவும் அவர்கள் இருவரும், இந்த பெண் குழந்தையை பெற்ற கணவன் மனைவி இருவரும் இந்த பெண்ணுடைய ஜாதகத்தினாலும் இந்த பெண் குழந்தையினுடைய முயற்சியினாலும் இந்த பெண் குழந்தையினுடைய ஜாதக அமைப்பினாலும் இந்த பெண் குழந்தையுடைய ராஜயோக ஜாதகத்தின் அமைப்பினாலும் இன்று சுகமாக இருக்கிறார்கள். அதே வேளையில் இந்த பெண் குழந்தையினுடைய குடும்பமும், இந்த பெண், கணவர், மகன் அனைவரும் நலமுடன் இருக்கிறார்கள். பொருளாதார ரீதியாக மிக உயர்ந்த அளவில், நான் என்னுடைய கணிப்பு குறைந்தது ஒரு 20 கோடிக்கு மேல் சொத்து சுகங்கள் இருக்கிறது. 3 காரு, போக்குவரத்து அனைத்தும் நல்ல சௌகரியத்தில் இருக்கிறார்கள். சந்தோஷமாக இருக்கிறார்கள். அதுதான் முக்கியம். சந்தோஷமாக இருக்கிறார்கள். ஒரு 10-11 நாடுகள் சுற்றி வந்து விட்டார்கள். இவ்வளவு ஒரு அமக்கலமான ஜாதகம், ஒரு ராஜயோக ஜாதகம் இந்த ஜாதகம். எனவே இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பர்கள் இது சென்ற 2 பதிவில் ஆண்களுடைய ஜாதகத்தை நான் கொடுத்திருந்தேன். இந்த பதிவில் ஒரு பெண்ணினுடைய ஜாதகம், நான் பார்த்த ஜாதகம். இந்த ஜாதகம் இன்றும் நல்ல முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜாதகர், கணவன் மனைவியுடன் குழந்தையுடன் சந்தோஷமாக இருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் நீண்ட ஆயுளுடனும் சந்தோஷத்துடனும் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மீண்டும் வேறொரு ஜாதகத்துடன் தங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.